உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற உங்களின் மிகையான ஆதரவுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். பிறந்திருக்கின்ற புத்தாண்டிலும் நீங்கள் எம்மை ஆதரித்து எம்மோடு இணைந்து வருவது எமக்கு மகிழ்ச்சியை தருகின்றது. இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல். Paris நகரம் 2025ஆம் ஆண்டை குதூகலமாக வரவேற்றுள்ளது. ஒவ்வொரு புத்தாண்டையும் Paris நகரம் வித்தியாசமான முறையில் வரவேற்றுக் கொள்ளும். அந்த வகையில் 2025ஆம் ஆண்டும் வரவேற்கப்பட்டுள்ளது. வழமை போன்று Paris ஈஃபிள் கோபுரம் மின்சார விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு புத்தாண்டை வரவேற்றது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் சம்செலிசைக்கு முன்னால் கூடி டிசம்பர் 31 நள்ளிரவு 12 மணியை தாண்டியதும் பொன்னனே தூமில் வென்சங் என பலத்த கோஷம் எழுப்பி வான வேடிக்கையுடன் புத்தாண்டை வரவேற்றார்கள். நிலவிய கடும் குளிரையும் பொருட்படுத்தாது மக்கள் சோம்பெலிசே பகுதியில் கூடியிருந்தனர். ஆக்து த்ரியோம்புக்கு மேலாக வான வேடிக்கை நிகழ்த்தப்பட்டது. பிரம்மாண்டமான திரை அமைக்கப்பட்டு டிஜே இசைக்கப்பட்டது. 2025 புத்தாண்டு வரவேற்பு நிகழ்ச்சி மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடு கொண்டாடியிருந்தார்கள்.
Paris நகரத்தில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் பலப்படுத்தப்பட்டிருந்தன. புத்தாண்டு தினத்தில் எவ்விதமான அசம்பாவிதங்களும் ஏற்படாத வகையில் பாதுகாப்பு மிகவும் பலப்படுத்தப்பட்டிருந்தது. France குடியரசுத் தலைவர் சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்வாரா என்ற கேள்வி தற்பொழுது பிரெஞ்சு அரசியல் வட்டாரத்தில் எழுந்திருக்கின்றது. 2025ஆம் ஆண்டில் முக்கியமான பிரச்சினைகள் குறித்து முடிவெடுக்க பிரெஞ்சு மக்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோன் புத்தாண்டை முன்னிட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையில் குறிப்பிட்டுள்ளார். 2024 டிசம்பர் 31ஆம் தேதி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான பிரெஞ்சு குடியரசுத் தலைவரின் உரையில் France அரசியலில் ஏற்பட்டுள்ள முட்டுக்கட்டைகள் தொடர்பாக பேசப்பட்டிருக்கிறது. முதல் தடவையாக மேக்ரோன் தனது தவறை அங்கே ஒத்துக்கொண்டுள்ளார். இந்த அரசியல் முட்டுக்கட்டையை உடைக்க ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட வாக்கெடுப்புகள் பற்றி மேக்ரோன் முன்மொழிந்துள்ளார். எமானுவேல் மேக்ரோன் டிசம்பர் 31, 2024 அன்று Paris எலிசே அரண்மனையில் இருந்து நாட்டு மக்களுக்கு தொலைக்காட்சியில் புத்தாண்டு உரையை வழங்கியிருந்தார். 2025ஆம் ஆண்டில் நாட்டில் சில முக்கியமான பிரச்சனைகளை முடிவு செய்யும்படி பிரெஞ்சு வாக்காளர்கள் கேட்கப்படுவார்கள் என்று மேக்ரோன் குறிப்பிட்டுள்ளார். ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தலில் மேக்ரோனின் கட்சி தோல்வியடைந்ததை அடுத்து பிரெஞ்சு நாடாளுமன்றத்தை கலைத்து கடந்த கோடை காலத்தில் தேர்தலுக்கு உத்தரவிட்டிருந்தார். இந்த தேர்தல் முடிவுகள் நாடாளுமன்றத்தை மூன்று கூறுகளாக்கின. எந்த கட்சியோ அன்றை கூட்டணியோ பெரும்பான்மை பெற முடியாது போனது. நீண்ட இழுபறிக்கு பின்னர் பிரதமராக மிஷேல் பேனியே நியமிக்கப்பட்ட பொழுதிலும் அவரால் பிரதமர் பொறுப்பில் நீடிக்க முடியவில்லை. வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்ட வேளையில் தீவிர வலதுசாரிகளும் தீவிர இடதுசாரிகளும் சேர்ந்து நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்து அரசாங்கத்தை முறியடித்தார்கள். இது 2024 டிசம்பர் தொடக்கத்தில் நிகழ்ந்தது. இப்பொழுது பிரான்சுவா பெய்ரோ மத்தியவாதிகள் பழமைவாதிகள் கொண்ட சிறுபான்மை கூட்டணியால் மட்டுமே ஆதரிக்கப்பட்டு மிகவும் ஆபத்தான நிலையில் பிரதமர் பதவியில் அமர்ந்திருக்கின்றார். 2025 சில முக்கியமான விடயங்களில் முடிவு செய்யும்படி மேக்ரோன் மக்களிடம் கோரிக்கை விடுத்திருக்கிறார். பிரான்சின் நாடாளுமன்றத்தை கலைத்தமை தீர்வுகளை விட அதிகமான பிளவுகளை கொண்டு வந்துள்ளன என்றும் மேக்ரோன் ஒப்புக்கொண்டிருக்கிறார். ஆனால் 2024ஆம் ஆண்டு உலக அளவில் கொண்டாடப்பட்ட Paris ஒலிம்பிக் போட்டிகள் 2019ஆம் ஆண்டு பேரழிவு காரணமாக தீ விபத்துக்கு உள்ளாகிய பின்னர் நொத்தடாம் து பரி மீண்டும் திறக்கப்பட்டது போன்றவற்றை திரும்பி பார்க்குமாறு மக்களை மேக்ரோன் வலியுறுத்தியுள்ளார்.
பிரெஞ்சு பிரதமர் பிரான்சுவா பெய்ரோ ஏற்கனவே விமர்சனங்களுக்கு உள்ளாகியிருக்கிறார். ஆளுமைகள் பற்றிய கேள்விகளுக்கு அப்பால் பிரான்சின் அரசியல் வர்க்கம் பிரச்சினைகளை தீர்க்க அழுத்துகிறது. இந்த பட்டியலில் முதலிடத்தில் வரவு செலவு திட்ட பற்றாக்குறை உள்ளது என மேக்ரோ சுட்டிக்காட்டியிருக்கிறார். வாடிக்கையாளர்களே, அப்பா சிவனே எங்கே என்று தேடுகின்றீர்களா? இதோ
நத்தார் புது வருடத்தை முன்னிட்டு சென்னை சில்க் நிறுவனம், அப்பா சிவனை நிறுவனம் இணைந்து சிறப்பு தள்ளுபடி விற்பனைகள் ஆரம்பமாகியுள்ளன. 200, 250 யூரோ பெறுமதியான சேலைகள் எல்லாம் 100 யூரோவுக்கு விற்பனையாகி கொண்டிருக்கின்றது. 45 யூரோ பெறுமதியான சுடிதார்கள் எல்லாம் 20 யூரோ, 15 யூரோ தள்ளுபடி விலையில் போட்டுள்ளோம். மிக அழகான லெஹங்காக்கள் எல்லாம் 20 யூரோவிலிருந்து ஆரம்பமாகியுள்ளன. பெண்களுக்கான டொப் வகைகள் 5 யூரோவிலிருந்து விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றன என்ற தகவலை அறிவித்திருக்கின்றோம்.
உங்கள் தெரிவுகள் அனைத்திற்கும் சென்னை சில்க்ஸ் லா குர்னோவ்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 30 பிலிப்து ஜிரா, Paris 10, La Chapelle. I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. Layana Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir, Layana, 91 புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போர்க், Paris 10. பிரான்சில் புத்தாண்டை கொண்டாட்ட வேளையில் வாகனங்கள் எரிக்கப்படுவது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. 2024 டிசம்பர் 31ஆம் தேதி நள்ளிரவு தாண்டிய வேளையில் ஜனவரி 1ஆம் தேதி புத்தாண்டு கொண்டாட்டங்கள் நடைபெற்ற வேளையில் France முழுவதிலும் ஏறத்தாழ 1000 வாகனங்கள் எரிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த சமூக விரோத செயலில் நாட்டின் பல நகரங்களில் பலர் ஈடுபட்டதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
உள்துறை அமைச்சக தகவலின்படி 31ஆம் தேதி இரவு 984 வாகனங்கள் தீக்கிரையாக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டை விட 2024ஆம் ஆண்டு அதிகளவான வாகனங்கள் எரிக்கப்பட்டுள்ளன. 2023ஆம் ஆண்டில் 745 வாகனங்கள் எரிக்கப்பட்டதாக புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. இந்த வாகன எரிப்பில் ஈடுபட்ட 420 பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் எதற்காக வாகனங்களை எரிக்கிறார்கள், இவர்களது நோக்கம் என்ன என்பது பற்றிய விவரம் தெரியப்படுத்தப்படவில்லை. ஆனால் இது நாட்டில் மேற்கொள்ளப்படும் சமூக விரோத செயலாகவே கணிக்கப்படுகின்றது. பிரான்சில் உணவகங்களில் உணவருந்துவதற்கென தொழில் நிறுவனங்களால் வழங்கப்படும் திக்கே ரெஸ்டாரண்ட் இனி மளிகை பொருட்கள் வாங்க உபயோகிக்க முடியாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. திக்கே ரெஸ்டாரங்களை மளிகை பொருட்கள் வாங்க பயன்படுத்தும் கால எல்லை என்பது டிசம்பர் 31ஆம் தேதியுடன் காலாவதியாகியுள்ளது. இனி உணவகங்களிலும் தயார் செய்யப்பட்ட உணவுகளை வாங்குவதற்கு மாத்திரமே இதனை பயன்படுத்தலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வர்த்தக நிலையங்களில் பொருட்கள் கொள்முதல் செய்துவிட்டு முன்னர் போன்று இனிமேல் திக்கே ரெஸ்டாரண்ட் பாவிக்க முடியாது. வர்த்தக நிலையங்களிலும் அவற்றை ஏற்க மாட்டார்கள். திக்கே ரெஸ்டாரண்ட் தொடர்பாக வரும் 15ஆம் தேதி செனட் சபையில் ஆராயப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபல்.
வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ்.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
France வழியாக சட்டவிரோத குடியேற்றவாசிகள் பெருமளவில் 2024ஆம் ஆண்டு பிரிட்டனுக்குள் சென்றிருப்பதாக புள்ளி விவரம் தெரிவிக்கின்றது. 2024ஆம் ஆண்டில் 36,816 சட்டவிரோத குடியேற்றவாசிகள் பிரிட்டனுக்குள் ஆங்கில கால்வாய் வழியாக சிறிய ரக படகுகள் மூலம் பயணித்து சென்றுள்ளனர். 2023ஆம் ஆண்டிலும் பார்க்க அதிக தொகையில் 2024ஆம் ஆண்டில் பிரிட்டனுக்குள் சட்டவிரோத குடியேற்றவாசிகள் நுழைந்துள்ளனர்.
2022ஆம் ஆண்டு 45,774 பேர் சென்றிருக்கிறார்கள். ஆபத்தான படகு பயணங்கள் மேற்கொண்டு வருகின்றனர். 2024 டிசம்பர் மாதத்தில் மாத்திரம் 3200 பேர் சென்றுள்ளனர். இவ்வாறு ஆபத்தான படகு பயணங்களை மேற்கொள்பவர்களின் அதிகமானவர்கள் ஈரான், சிரியா, ஆப்கானிஸ்தான், வியட்நாம் போன்ற நாடுகளை சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. France பிரிட்டன் இடையேயான ஆங்கில கால்வாய் வழியான சட்டவிரோதமான படகு பயணங்கள் முடிவுக்கு கொண்டுவரப்படுகின்றன. ஆங்கில கால்வாயை கடக்கும் சட்டவிரோத குடியேற்றவாசிகளின் சிறிய படகுகளை கண்காணிக்கும் உளவு செயற்கைக்கோள்களுக்கு 15 மில்லியன் பவுண்ட் செலவு செய்ய விண்வெளி நிறுவனத்துடன் பிரிட்டன் உள்துறை அலுவலகம் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது. ஆங்கில கால்வாயை கடக்க முயற்சிக்கும் சட்டவிரோத குடியேற்றவாசிகளின் படகுகள் 24 மணி நேரமும் கண்காணிக்கப்பட உள்ளன. பிரிட்டன் லூட்டனில் கிளையை கொண்ட உலகளாவிய விண்வெளி நிறுவனமான டெலிஸ்பேசியோ உடனான மிகப்பெரிய ஒப்பந்தத்தை திணைக்களம் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெலிஸ்பேசியோ கூட்டு கடல்சார் பாதுகாப்பு மையத்திற்கு மேம்பட்ட கண்காணிப்பை வழங்கும் நாடு பாதுகாப்பு, சட்டம் ஒழுங்கு, கடல் சூழலுக்கான அச்சுறுத்தல்களுக்கு பதிலளிக்க முடியும் என்பதை உறுதி செய்கிறது. பொருட்களை கடத்த குற்றவாளிகள் பயன்படுத்தும் கப்பல்கள், ஆங்கில கால்வாய் வழியாக சட்டவிரோத குடியேற்றவாசிகள் பயன்படுத்தும் சிறிய ரக படகுகள் போன்றவற்றை இருளுக்குள்ளும் இலக்குகளை அடையாளம் காணும் வகையில் உள்துறை அலுவலகத்தின் திறனை இந்த கண்காணிப்பு செயல்பாடு மேம்படுத்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரேடர், ஹைடெக் கேமராக்கள், சென்சர்கள் என்பன ஆங்கில கால்வாய் முழுவதிலும் பயணம் செய்ய முயற்சிப்பவர்களை 24 மணி நேரமும் கண்காணிப்புக்கு உள்ளாக்கும் வகையில் இவை பயன்படுத்தப்படுகின்றன என தெரிவிக்கப்படுகின்றது. 2018 முதல் 2024 ஆண்டு வரை 1,50,000க்கும் அதிகமான சட்டவிரோத குடியேற்றவாசிகள் ஆபத்தான பயணங்களை ஆங்கில கால்வாய் வழியாக சிறிய ரக படகுகளில் மேற்கொண்டிருக்கின்றார்கள். பலர் இதில் உயிரிழந்தும் இருக்கின்றார்கள். வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் VT cash and carry. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் VT cash and carry La Chapelle. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் 2025ஆம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் 15 மாதங்கள் செலுத்த வேண்டும். 10வது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. 1500 சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக 3000 சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
15வது மாதம் இறுதிச் சீட்டில் 5 நபர்கள் குழுக்கள் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு 2000 பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.